ஜெய் பீம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ள வழக்கறிஞர் தமிழ்நாடு காவல்துறை அறிக்கைக்கு பின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பாரில் இருந்து நிரந்தரமாக நீக்க பாரிலிருந்து ஆலோ ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வழக்கறிஞர் யார் யாராக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காம நிரந்தரமாக நீக்க தமிழ்நாடுலேருந்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார்லேருந்து ஆ ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இதுக்கு போலீஸ் அறிக்கைக்கு பின் அவர்கள் குற்ற செயலில் ஏதேனும் ஈடுபட்டிருந்தால் கண்டிப்பாக இந்த பாரிலிருந்து நீக்கப்படும் அப்படின்றது பார் கவுன்சில், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சிலிருந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களால எந்த எந்த ஒரு கோர்ட்டுக்கும் போக முடியாது. அவங்க வந்து எந்த ஒரு வக்கீலுன்னு சொல்ல முடியாது. அவங்களோட ஐடி கார்டு எல்லாமே கேன்சல் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்களோட இதுக்கப்புறம் எந்த ஒரு ஸ்டேஷனுக்கோ இல்லை எந்த எங்கேயும் போயிட்டு நாங்கள் வழக்கறிஞர் அப்படின்றது சொல்ல முடியாது. அவங்கள மொத்தமாகவே கேன்சல் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து வரவேற்கத்தக்கது. இது இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் பீம்.